தமிழருவியின் சிறப்பு செய்திகள். சிறப்பு செய்தியோடு உங்களோடு இணைந்திருப்பது நான் மலரவன். நாட்டில் நிலவும் சீரற்ற அனர்த்த நிலைமைகள் மற்றும் வெள்ள பாதிப்புகளை கருத்தில் கொண்டு கல்வி அமைச்சு ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இதன்படி காபோதா உயர்தர பரீட்சைகள் உட்பட எதிர்வரும் காலங்களில் நடைபெற இருந்த அனைத்து பரீட்சைகளும் கால வரையறையின்றி ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. ஒத்திவைக்கப்பட்ட பரீட்சைகளுக்கான புதிய திகதி பின்னர் அறிவிக்கப்படும் எனவும் கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. திருகோணமலையின் மாவிலாறு அணைக்கட்டின் நீர் மேவியதால் அப்பகுதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இந்த வெள்ளப்பெருக்கில் சிக்கி 121 பேர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளன. இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான பெல் 412 மற்றும் MI-17 உலங்கு வானூர்திகள் மூலம் அவர்கள் மீட்கப்பட்டுள்ளன. மீட்கப்பட்ட அனைவரும் பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதுடனும் மீட்புப் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் தடைப்பட்டிருந்த 4000 தகவல் தொடர்பு தளங்களில் 1500க்கும் அதிகமானவை தற்பொழுது மீள சீரமைக்கப்பட்டுள்ளதாக டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க குணசேகர தெரிவித்துள்ளார். அத்துடன் மிகுதியாக உள்ள தளங்களில் சேவைகளை மீள நிலைநாட்டுவதற்கான பணிகள் தொடர்ந்தும் முழுவீச்சில் நடைபெற்று வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட சேதங்கள் காரணமாக தகவல் தொடர்பு சேவைகளில் ஏற்பட்ட இடையூறுகளை விரைவில் நிவர்த்தி செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தகவல் தொடர்பு தளங்கள் என்பது தொலை தூரங்களுக்கு சமிஞ்சைகளை அனுப்பி தொலைபேசி அல்லது இணைய சாதனத்திற்கு தொடர்பு சேவைகளை கொண்டு சேர்க்கும் தொலை தொடர்பு கோபுரங்கள், உபகரணங்கள் மற்றும் கட்டமைப்புகளை கொண்ட ஒரு மைய புள்ளியாகும். மாவிலாறு நீர்த்தேக்கத்தின் அணை உடைந்ததால் அந்த பகுதியை அண்டிய பகுதிகளில் உள்ள மக்கள் கவனமாக செயல்படுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. உடனடியாக மக்கள் அப்பகுதியிலிருந்து வெளியேற வேண்டும் என அரசாங்க தகவல் பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். சீரற்ற வானிலைக்கு மத்தியில் யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பொன்னியடி பகுதியில் கால்நடைகள் இறந்து கிடப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. மன்னார் மாவட்டத்தில் நிலவும் காற்றுடன் கூடிய மழையுடனான வானிலையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக மாவட்டத்தின் பல பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான கால்நடைகள் வெள்ள நீரில் அடித்து செல்லப்பட்டுள்ளன. வெள்ள அனர்த்தத்தின் பின்னர் நோய்களில் சிக்கிக் கொள்வதை தவிர்த்துக் கொள்ளுதல் தொடர்பில் யாழ் போதனா மருத்துவமனை பணிப்பாளர் த. சத்தியமூர்த்தி அறிவித்தல் வழங்கியுள்ளார். அதில் அண்மை நாட்களில் பெய்த மழை காரணமாக பல்வேறு சிக்கலான நிலைமைகள் உருவாகியுள்ளன.
குறிப்பாக தொற்று நோய்கள் ஏற்படும் அபாயம் காணப்படுகிறது. மழைநீர் பல்வேறு வாழ்விடங்களில் புகுந்ததன் காரணமாக லெப்டோஸ்பைரோசிஸ் நோய் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. மேலும் தோல் வியாதிகள், சுவாச தொற்றுக்கள், வயிற்றோட்டம் போன்ற நோய்களும் ஏற்படலாம். ஆகவே பொதுமக்கள் கீழ்வரும் நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டுமென யாழ் போதனா மருத்துவமனை பணிப்பாளர் த. சத்தியமூர்த்தி அறிவித்துள்ளார். அசுத்தமான நீரில் நடைபயணம் செய்த பிறகு அல்லது அந்த பகுதிகளுக்கு சென்று வந்தால் சபர்க்காரம் பயன்படுத்தி கை, கால் உள்ளிட்ட உடல் பகுதிகளை நன்றாக கழுவ வேண்டும். சுத்தமான குடிநீரை பருக வேண்டும். கொதிக்க வைத்த நீரை பருகுவது சிறந்தது. வாழ்விடங்களை எப்போதும் தூய்மையாக பேண வேண்டும். சுகாதாரமற்ற உணவுகளை தவிர்க்க வேண்டும். உடல் நலத்தில் கவனம் செலுத்தி நோய்கள் ஏற்படும் அபாயத்தை குறைக்க வேண்டியது அவசியம். மருத்துவ சிகிச்சை தேவைப்படும் போது தாமதமின்றி மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. சீரற்ற வானிலையால் யாழ்ப்பாணம் பொன்னாலை கடலில் கடற்தொழிலாளர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொன்னாலை சிறுகடலில் கடற்தொழில் நடவடிக்கைக்கு சென்ற நிலையில் காணாமல் போன பொன்னாலையைச் சேர்ந்த 63 வயதான கடற்தொழிலாளர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வட்டுக்கோட்டை காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர். சில தினங்களுக்கு முன்னர் சீரற்ற வானிலையால் மருதங்கேணி பிரதேச செயலாளர் பிரிவில் ஒருவர் உயிரிழந்தார். இதன்படி சீரற்ற வானிலையால் யாழ்ப்பாணத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 2ஆக அதிகரித்துள்ளது. அதி தீவிரமான வானிலை காரணமாக பதுளை மற்றும் கண்டி மாவட்டங்களிலேயே அதிகளவானோர் உயிரிழந்துள்ளனர். இதன்படி குறித்த 2 மாவட்டங்களிலும் தலா 52 பேர் உயிரிழந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் மாத்தளை மாவட்டத்தில் 18 பேரும், கேகாலை மாவட்டத்தில் 9 பேரும், அம்பாறை மாவட்டத்தில் 8 பேரும், குருநாகல் மாவட்டத்தில் 7 பேரும், நுவரெலியா மாவட்டத்தில் 6 பேரும் உயிரிழந்துள்ளனர். இதுவரையில் அனர்த்தத்தால் மொத்தமாக 159 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 203 பேர் காணாமல் போயுள்ளன. அத்துடன் 25 மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் 2,34,503 குடும்பங்களைச் சேர்ந்த 8,33,985 பேர் பாதிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை நாடு தழுவிய ரீதியில் அமைக்கப்பட்டுள்ள 919 தற்காலிக பாதுகாப்பு நிலையங்களில் 34,198 குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை இலங்கையில் சேதத்தை ஏற்படுத்திய டிப்பா புயல் தற்பொழுது இலங்கையை விட்டு கடந்துள்ளமையினால் மலையக பகுதியை பொறுத்தவரையில் நிலைமை சீராகி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இரண்டொரு நாட்களில் போக்குவரத்துகளும் தொலைத்தொடர்புகளும் சீராகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் சிறப்பு செய்திகள். சிறப்பு செய்திகளோடு உங்களோடு இணைந்திருந்தது நான் மலரவன். சிறப்பு செய்திகளை இத்துடன் நிறைவு பெறுகின்றன. விரிவான செய்திகளை எமது பிரதான செய்திகளில் எதிர்பாருங்கள். மேலும் செய்திகளை அறிய தொடர்ந்தும் எமது இணையதளங்களோடு இணைந்து கொள்ளுங்கள். எமது இணையதள முகவரிகள் கீழே குறிப்பிடப்படுகின்றது.